ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத ஜெய் குரு பரசுராம் நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்க பிரசன்ன ஜோதிடர் இன்றைக்கி நம்ம மார்கழி மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க அதாவது சூரியன் வந்து உங்களுக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி சூரியன் அவர் வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறாரு ஒன்பதாம் இடங்கிறது வந்து சகலவிதமான சௌபாக்கியங்களும் குறிக்கக்கூடிய ஒரு விஷயம் அதாவது உங்களுக்கு எந்த விஷயம் பாக்கியம் நீங்கள் நினச்சிருக்கீங்களோ அந்த பாக்கியம் வந்து உங்களை தானால் தேடி வந்து கொடுக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது மார்கழி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது மார்கழி மாதத்துக்கே தனுர் மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க சூரியன் வந்து வந்து அந்த மாதம் மாதம் இந்த உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பரான பிரவேசிக்கூடியா ரெண்டாம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு வந்து இடத்துல இருக்காரு பதினொன்றுங்கிறது குபேரனுக்கு ஒப்பான நிதிநிலை இரண்டாம் இடம் நல்ல காசு பணம் வருமானத்தை குடிக்கக்கூடியது தனஸ்தானம் இரண்டாம் இடத்துல சுக்கரன் அப்ப வந்து எப்படி இருக்கும் இந்த மாதம் அப்படின்னு நினைச்சு பார்த்துக்கங்க நீங்க தொட்டது வெற்றியாக கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்கு அதாவது சனியுடைய இது வந்து மூணாம் இடத்துல இருக்கு சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்குது அது வந்து என்னன்னா வெற்றியை வந்து நீங்க எந்த விஷயத்தை முயற்சி பண்றீங்களோ அந்த வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போது தொழில் மூலியமாக நல்ல வருமானம் உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ரொம்ப அதாவது ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஜாக்பேட் காத்துட்டு வச்சுக்கோங்களேன் நீங்கள் எத்தனை விஷயம் செஞ்சாலுமே அத்தனையுமே சக்சஸ் ஆகும் அத்தனையுமே பணமாக மாறக்கூடிய காலகட்டம் தான் இது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான மாதம் நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலுமே சக்ஸஸ் ஆகும் நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க அந்த விஷயம் உங்களுக்கு தானாக தேடி வந்து கிடைக்கும் ப்ரமோஷன் கிடைக்கும் நல்ல வருமானம் கிடைக்கும் தொழில் ரீதியாக வந்தோ அல்லது உத்தியோக ரீதியாகவோ வந்து நீங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் பிரயாணங்கள் பண்ணக்கூடிய அமைப்புகள் இருக்குது உங்களுக்கு பன்னெண்டு கூடிய செவ்வாயுமா பன்னெண்டு ஐந்து கூடிய செவ்வாய் வந்து அஷ்டமத்தில் நீச்சமாக இருக்குது இந்த ஒரு விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்கள் உங்களுக்கு நல்ல வ வருமானம் கொடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் இந்த வருமானம் வரக்கூடியதில் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும் இந்த மாதம் மற்ற விஷயங்களுக்கு வந்து எந்த வித நினைப்பும் இல்லாமல் எந்த விஷயமும் கொடுக்காமல் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சுருங்க அது எதுவாக இருந்தாலும் சரி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி மனசுக்கு நெருக்கமானவங்களாக இருந்தாலும் சரி வருமானம் இருந்தால் நீங்கள் ஒரு பெரிய லெவலில் பணம் சம்பாதிக்கிறீங்க பெரிய லெவலில் பணக்காரரங்க இருந்தாங்களா எல்லாருமே உங்களை தானாக தேடிட்டு வந்துடுவாங்க அதனால் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த மாதம் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நீங்கள் ஒதுக்கி வச்சிருக்காங்க வச்சுருங்க ஏன்னா கிரக சூழ்நிலைகள் அந்த மாதிரி இருக்குது பணம் அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் வரக்கூடிய மாதம் கொஞ்சம் கூடுதலாக உழைப்பை போட்டாலே பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ணிட முடியும் ஐந்து குடையரும் பன்னெண்டு குடையரும் செவ்வாயும் வந்து அஷ்டமத்தில் நீச்சமாக இருக்கனால காதல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்னால பெரிய பிரச்சனையோ அது அவமானத்தையோ மன சங்கடத்தையோ சந்திக்கிறது தேவையில்லாத ஒருத்த ஒருத்தே இல்லாதவங்களுக்காக ஃபீல் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் கணவன் மனைவிடையே வந்து சின்ன சிறு பிரச்சனைகள்லாம் வரும் அதனால மனக்கசப்புகள் படுறதுக்கு அனுசரித்து போங்க அதுதான் நல்லது படிக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் கொஞ்சம் ஆர்வம் கம்மி கம்மியாகும் அதே மாதிரி ஞாபகத்திறன் வந்து ரொம்ப கம்மியாகும் தக்ஷணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள் ஹயக்ரீவர் வழிபாடு பண்ணுங்கள் அது ரொம்ப ரொம்ப நல்லது படிப்பில் நல்ல ஆர்வத்தை தூண்டும் நல்ல மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு இந்த வழிபாடு உதவியாக இருக்குங்க உயர்கல்வி படிக்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் உங்கள் கூட இருக்கிறவங்க பசங்களாக இருந்தாலும் சரி பொண்ணுங்களாக இருந்தாலும் சரி தனுசு ராசியில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் விஷயத்தில் இந்த மாதம் வந்து ஜாக்கிரதையாக இருங்க அவங்களால மன சங்கடங்களுக்கு ஆளாகிற மாதிரி வரும் அதனால் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப சூப்பரா இருக்கு பெண்களை வரைக்கும் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க முக்கியமாக கொஞ்சம் அனுசரணை அப்படிங்கிறது தேவை அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒருவருக்கொருவர் அனுசரித்து போனால் தான் இந்த குடும்பம் வந்து இருக்கும்னு மனசில் பதிய வச்சுக்குங்க ஏன்னா அஷ்டமத்தில் செவ்வாய் நீச்சமாக இருக்கனால மாங்கல்லி ஸ்தானத்தில் கணவ க கணவன் அதாவது பெண்களை பொறுத்த வரைக்கும் மாங்கல்லி ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து எட்டாம் இடம் அந்த எட்டாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக இருக்கார் அதனால் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது கூடுமான அளவுக்கு கணவருக்கு எந்தவித பிரச்சனையும் கொடுக்காம டிப்ரெஷனும் கொடுக்காம நீங்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது அதே மாதிரி முருகன் வழிபாடு பண்ணுங்கள் கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் கவனம் கூடுதலாக செலுத்துறது நல்லது தாயாருடைய உடல்நிலையிலையும் பாதிப்புகள் ஏற்படுறது அதே மாதிரி வண்டி வாகனங்களில் போகும்போது கவனமாக இருக்கணும் ஆனால் வீடு கட்டுறது வண்டி வாகனங்கள் வாங்குறது சொத்து சேர்க்கை எல்லாமே இந்த மாதம் இருக்குங்க பத்து பத்தாம் இடத்துல வந்து கேது கேது இருக்காரு தொழில் ரீதியாக ஒரு இன்னொரு புதிய விஷயத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அதே மாதிரி தெய்வ அனுகூலமான தான் ஒன்பதாம் இடம்னாலே ஆசிர்வாதம் தான் பல குருநாதர்களுடைய ஆசிர்வாதங்கள் பல தெய்வங்களுடைய ஆசிர்வாதங்கள் பெரியவர்களுடைய ஆசிர்வாதங்கள் கிடைக்கும் சகலவிதமான சௌபாக்கியங்களும் பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கு கலைத்துறையில் நல்ல உயர்வு கிடைக்கக்கூடியது பாராட்டுகள் கிடைக்கக்கூடியது அதே மாதிரி அரசாங்கத்தில் நல்ல பதவிகள் வரக்கூடியது புது புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தானா தேடி வரும் உங்களே உயர் அதிகாரிகளாக ப்ரமோட் செய்யக்கூடிய காலகட்டமாக இருக்குது அரசியல்வாதிகளுக்கு உங்களுடைய பேரு புகழ் எல்லாமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய அமைப்பு பெரிய லெவலில் கட்சி தலைமையிடம் உங்களை பாராட்டும் மக்களுடைய கிடைக்கும் ஆதரவு ராசியை வரைக்கும் மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பான பலன்கள் தான் இருக்குது வழியோடைய சொத்துக்கள் தந்தை வழி சொத்துக்கள்லாம் தானா தேடி வரும் எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கனால நீச்சமானாலுமே அவர் அஞ்சு குடையவராக இருக்கனால உழைக்காத வருமானம்ங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு உறுதியாக வீடியோக்களும் உண்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம் கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்